அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியில் இணைவது குறித்து காளியம்மாள் கொடுத்திருக்கக்கூடிய புதிய அப்டேட், இந்த ஒரு தகவல் குறித்த முழுமையான வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்க. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய அரசியல் சூழல் எப்படி இருக்கு அப்படின்னா, விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுனால விஜய் தாண்டா முதல்வராக போறாரு அப்படின்ற ஒரு மனநிலை விஜயோடைய ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் பெரும்பாலான மக்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இதற்கு முதல் முக்கிய காரணம் விஜயோடைய IT wing அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துல பிரச்சனை அப்படின்னாலுமே குரல் கொடுக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக இருக்காரு அப்படின்ற ஒரு போலி பிம்பத்தை தான் பார்த்தீங்கன்னா தற்போது IT wing உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனை அடுத்து நெட்டிசன்கள் ஒவ்வொருத்தருமே கிட்டத்தட்ட 14 ஆண்டு காலங்களாக ஒரு மனுஷன் தமிழ்நாட்டில் எந்த ஒரு பிரச்சனை அப்படின்னாலுமே அதற்கு குரல் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் களத்தில் இறங்கி மக்களோட மக்களாக போராடிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது இவ்வளோ காலம் படம் நடிச்சுட்டு புதிதாக ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு நான் தாண்டா அடுத்த முதல்வர் அப்படின்னு ஒரு மனுஷன் சொல்லிட்டு இருக்காரு, அதற்கு மக்களும் ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு வர மாதிரி மீம்ஸ் உருவாக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே இந்த ஒரு விஷயத்தை அதிக அளவில் பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது விஜயா சீமானா அப்படின்ற ஒரு கட்டாயம் தான் பார்த்தீங்கன்னா தற்போது வரவும் ஆரம்பிச்சிருக்கு. இதனை அடுத்து நாம் தமிழர் கட்சி வலிமையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் காளியம்மாள் போன்ற மூத்த நிர்வாகிகள் விலகி இருந்தது அப்படின்றது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய பின்னடைவை கொடுத்துருமோ அப்படின்ற ஒரு பயத்துல தான் தற்போது தமிழ்நாட்டு மக்கள் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு தமிழ்நாட்டு மக்கள் மனசை வென்றெடுத்து தற்போது அரியணையில ஏறுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கும் போது நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்படக்கூடிய இந்த ஒரு பின்னடைவு அப்படின்றது ஒவ்வொருத்தருடைய ஈடுகட்ட முடியாத இழப்பாகவே பார்க்கப்படுது. இதற்காக தான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளிலிருந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்கள் ஒவ்வொருத்தருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, காளியம்மாள் மீண்டும் கட்சியில இணையணும் அப்படின்னும், கட்சி வலிமையாக இருக்க வேண்டிய இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒற்றுமை இல்லாம ஒவ்வொருத்தரா விலகுனீங்க அப்படின்னா இது ஒரு பெரிய பின்னடைவு கொடுக்கும் அப்படின்னு காளியம்மாளுக்கு ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா அறிவுரை கொடுத்துட்டு இருக்காங்க. இதனை அடுத்து காளியம்மாள் கட்சியில் இணைவது குறித்து ஒரு அப்டேட்டும் கொடுத்திருக்காங்க. கடந்த வாரம் வெளியாகிய ஒரு நேர்காணலில் காளியம்மாள் அந்த வீடியோ முழுக்க பல விஷயங்களை பகிர்ந்ததோடு நாம் தமிழர் கட்சியும் நானும் வெவ்வேறு இல்லை அப்படின்னும், இதனால என்ன வேற கட்சியில இணைவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கறதே தவறு அப்படின்னு ஒரு ஹிண்ட் மாதிரி காளியம்மாள் கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே காளியம்மாளுக்கு பார்த்தீங்கன்னா விஜய் கட்சியிடமிருந்தும் பாஜக கட்சியிடமிருந்தும் அழைப்பு வந்திருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் காளியம்மாள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை தவிர வேற கட்சியில இணைவதற்கு எனக்கு விருப்பமும் கிடையாது, தேவையும் கிடையாது அப்படின்னு திட்டவட்டமாக தெரிவிச்சு அனுப்பியிருந்தாங்க. என்னதான் தனி விளம்பரம் தேடி இருந்தாலுமே காளியம்மாள் பார்த்தீங்கன்னா வேறு கட்சியில் அதை பயன்படுத்தணும் அப்படின்னு துளியும் நினைக்கல அப்படின்றதா இதுல இருந்து தெரிய வருது. ஏற்கனவே சீமானவர்கள் அவங்களுக்கு கொடுத்த ஒரு அறிவுரையின் பேர்ல காளியம்மாள் பார்த்தீங்கன்னா இனி அந்த ஒரு தவறை பண்ணவே மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா காளியம்மாள் மட்டும் இல்லாம நாம் தமிழ் கட்சியிலிருந்து விலகிய முன்னாள் நிர்வாகிகள் கூட மீண்டும் கட்சியில இணைய போறாங்க. அதுவும் இணையெழுச்சி பொதுக்கூட்டத்தில் இணைய போறாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா இணையெழுச்சி பொதுக்கூட்டத்திற்காக கோவையில் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக மேடை உருவாகிட்டு இருக்கு. இந்த ஒரு இடத்துல விலகிய முன்னாள் நிர்வாகிகள் அவங்க வரக்கூடிய வேன்ல முன்னாள் நிர்வாகிகள் அப்படின்னு பேனர் போட்டுட்டு வர்றதோ, அதற்கு அடுத்தபடியாக அவங்க கட்சியில இணைய தான் வராங்க அப்படின்ற ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளிடம் நமக்கு கிடைத்திருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், காளியம்மாள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஹிண்ட் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.